மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 17ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரக நிலைகள் சாதகமாக பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களால் முடியாத எந்த செயலும் இல்லை என்று சொல்ல முடியும். இந்த தருணத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கின்றபோது மிகவும் சாதகமாக பலமாக உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளால் மிகவும் அருமையான நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கின்ற சனி பகவானும் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் முழுமையான சுப கிரகமான தோஷமற்ற கிரகமான அறிவுக்கு தேவதையான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகங்களின் அமைப்பு மிகச்சிறப்பாக இருப்பதால் நல்லபல பிரம்மாண்டமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலம் வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகின்ற கேது பகவான் அதிர்ஷ்ட யோக ஸ்தானத்திலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்றும் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பயணிப்பதும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரக நிலைகள் அபரிவிதமான நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானும் அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். எனவே சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் எந்தவிதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நிச்சயமாக முழுமையாக காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தோஷமற்ற கிரகமான முழுமையான சுப கிரகமான குருபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வக்ர நிலையின் கடைசி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குருபகவானால் குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் பலமாக கிடைக்கிறது.
இந்த குருபகவானின் பார்வை உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதமான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகளை நீக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களையும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாக நல்லபல முன்னேற்றங்களையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அபாரமான அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை நீங்கள் உறுதியாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான பலமான வலுவான கிரகங்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பெறக்கூடிய விதத்தில் வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்பக்கூடிய சுப விசேஷங்களை எந்தவிதமான தடை தாமதங்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கிரக நிலைகள் வாரி வழங்குகின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த அருமையான காலகட்டங்களை மிகச்சிறப்பானதாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவையாகவும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார். மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் என அனைத்தும் நீங்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த வாரம் மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய ஒரு சில மாதங்களுக்கு மிகச்சிறந்த அருமையான அற்புதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த வாய்ப்புகளை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் துவங்கினாலும் அதிக அளவிலான பாதிப்புகள் இல்லாத சூழ்நிலைகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை சனி பகவான் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பாராத நல்ல சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. நீங்கள் திட்டமிடாது செய்யக்கூடிய விஷயங்களில் கூட துரிதமாக துல்லியமாக மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அச்சங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக துல்லியமான தெளிவான வெற்றிப் பாதையில் பயணித்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக கேது பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரிய பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் 14ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திலும் பயணிக்கப் போகிறார்.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் துரிதமாக துல்லியமாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக சூரிய பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. உடல் காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய தடைகள் இல்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட மாறுதல்களை கிரக நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் புதிய வாய்ப்புகள் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி இனிதாக வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை மிகச்சிறப்பாக அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவானால் நீங்கள் எதிர்பாராத மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் தங்குதடை இல்லாமல் உங்களிடம் வந்து சேருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. இந்த வாரத்தில் முன்கோபப்படாமல் நிதானமாக உணர்ச்சிவசப்படாமல் எல்லா விஷயங்களிலும் முடிவு எடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல்களை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வாரி வழங்குகிறார். அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கின்ற பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்குகளையும் நீங்கள் விரும்பியபடி உங்களுடைய மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் இந்த வாரத்தில் வழி வகுத்துக் கொள்ள முடியும். இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். 18ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வக்ரநிலையில் நுழைந்து பயணிக்கிறார். இந்த ராகுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரத்தில் சாதகமாக அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியான கிரக அமைப்பின் காரணமாக அபூர்வமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த அருமையான மாறுதல்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த வாரத்திலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான தேவையில்லாத வீண்விரய செலவுகளை அதிக அளவில் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் அப்படிப்பட்ட எல்லா விதமான விரய செலவுகளும் சுப செலவுகளாகவும் சந்தோஷங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரமும் நீச்சமும் அடைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறிது சாதகம் இல்லாத அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானமாக இருக்கிறது. அவர் சுகஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் 18ஆம் தேதி மூன்றாமிடத்திற்குள் வக்ரநிலையில் நுழைகிறார். எனவே செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தை பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு மூன்றாமிடத்தை பலப்படுத்துவதால் சிறு சிறு தடைகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் ஏற்பட்டாலும் கூட அவ்வாறான சிரமங்களும் சிக்கல்களும் நீங்கி வெற்றிகரமாக அமைவதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகளை செவ்வாய் பகவான் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு கண்டிப்பாக அங்கீகாரம் நிறைந்து கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். எனவே மிகச்சிறந்த அருமையான மாறுதல்களை கிரக நிலைகளின் சக்தி வாய்ந்த அமைப்புகளால் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவும் உறுதியாகவும் கிடைக்கிறது. இந்த வாரத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை தரிசனம் செய்யுங்கள்.